இயற்கை எழில் கொஞ்சும் கல்வராயன் மலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விவசாயம் சார்ந்த பூமியாக மட்டுமின்றி ஏராளமான சுற்றுலா தலங்களையும் கொண்டிருக்கிறது. அவற்றுள் கல்வராயன் மலை மற்றும் அதனை சூழ்ந்திருக்கும் முக்கியமான இடங்களை பற்றி பார்க்கலாம். கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக உள்ளது கல்வராயன் மலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராயம்பாளையம் அருகே அமைந்துள்ள இந்த மலை அடர்ந்த காடுகளையும் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களையும் கொண்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த கல்வராயன் மலையில் நூத்தி எழுபத்தி ஒரு மலை கிராமங்கள் உள்ளன. தொழில்நுட்ப வளர்ச்சியில் உயர்ந்து சென்றாலும் செல்போன் பயன்பாடு இல்லாமலும் பழமை மாறாமலும் இயற்கையோடு இணைந்திருக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். கள்ளக்குறிச்சியிலிருந்து கச்சிராயப்பாளையம் வழியாக கல்வராயன் மலைக்கு செல்லலாம். கள்ளக்குறிச்சியிலிருந்து கல்வராயன் மலைக்கு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. பெரியார் நீர்வீழ்ச்சியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வெள்ளிமலை. கல்வராயன் மலையின் மையப்பகுதியாக விளங்கும் இந்த இடத்தில் சுற்றுலா பயணிகள் சவாரி செய்வதற்காக படகு குழாம் அமைந்துள்ளது. தற்போது படகு சவாரி நிறுத்தப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மீண்டும் படகு குழாமை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேகம் நீர்வீழ்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள மேகம் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள ஒரு கண்கவர் அருவியாகும். கள்ளக்குறிச்சியிலிருந்து சிறிது தூரம் மலையேற்ற பயணத்தின் மூலம் அடையக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சிக்கு ஐநூறு மீட்டர் உயரத்திலிருந்து தண்ணீர் பாய்ந்து வருகிறது. ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மழைக்காலத்தில் அதிகப்படியான நீரோட்டத்துடன் காணப்படும். மழைக்காலங்களில் மேகத்திலிருந்து அருவிக்கு தண்ணீர் வருவதால் மேகம் நீர்வீழ்ச்சி என்று பெயர் பெற்றது. அடுத்தபடியாக கவிகம் நீர்வீழ்ச்சி. கல்வராயன் மலையில் உள்ள நீர்வீழ்ச்சிகளில் மேலும் சிறப்பு வாய்ந்தது கவியம் நீர்வீழ்ச்சி. இந்த அருவிக்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அத்துடன் பாதுகாப்பு வசதி இல்லாததாலும் இங்கு செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கோமுகி அணையை பற்றி பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் கச்சிரப்பாளையம் அருகே கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது கோமுகி அணை. இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வந்தது. கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்யும் மழைநீர் முழுவதும் கல்படை, பொட்டியம், மல்லிகைப்பாடி, பரங்கின பரங்கிநத்தம் ஆகிய ஆறுகளின் வழியாக இந்த அணைக்கு வருகிறது. முன்னூத்தி அறுபது ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட கோமுகி அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி ஆறு அடியாகும். இந்த அணையின் அருகில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உழைப்பாளி சிலைகள், கண்கவர் விளக்குகள், காட்சி மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அருகில் பூங்கா ஒன்றும் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சியிலிருந்து கல்வராயன் மலை செல்லும் பேருந்தில் சென்றால் கோமுகி அணையின் அழகை ரசிக்கலாம். பின்னர் இதிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் மலையில் ஏறினால் கோமுகி அணையின் வியூ பாயிண்ட் உள்ளது. இதிலிருந்து அணை முழுவதையும் கல்வராயன் மலை அடிவாரத்தின் முழு பகுதியையும் பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கபிலர் குன்று. திருக்கோவிலூர் பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரட்டானேஸ்வரர் கோயிலின் அருகில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவில் இயற்கையான சூழலில் கபிலர் குன்று உள்ளது. கபிலர் குன்று என அழைக்கப்பட்டாலும் கபிலக்கல் என்றே இந்த இடத்தை கல்வெட்டு குறிப்பிடுகின்றது. இங்கு தனித்த பாறையும் அதன் மேல் சிறு கோவில் அமைப்பில் கட்டப்பட்ட கட்டிடமும் கொண்டது. கோவிலில் உள்ள சிவலிங்கம் உள்ளது. செங்கல் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டிடத்தின் பழமை மாறாமல் இன்றும் மெருகூட்டப்பட்டுள்ளது. பெரியார் நீர்வீழ்ச்சி. கள்ளக்குறிச்சியிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அருவி கல்வராயன் மலையில் உள்ள முக்கிய அருவிகளில் ஒன்றாகும். மூலிகை கலந்த நீருடன் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் ஏழைகளின் குற்றாலம் என்று அழைக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் நீரின் வீழ்ச்சி அளவு மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால் சுற்றுலா பயணிகள் பருவ காலங்களில் இங்கு வந்து இதன் அழகை ரசிக்கும், நீர்வீழ்ச்சியில் குளித்தும் செல்கின்றனர். செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இங்கு வந்து செல்ல உகந்த காலமாகும். பல்வேறு மூலிகை செடிகள் இப்பகுதியில் கிடைக்கின்றன. இந்த கல்வராயன் மலை சுற்றுலா தலங்களை காண நாலு பேர் கொண்ட குடும்பத்தினர் காரில் கல்வராயன் மலை மற்றும் அதனை சூழ்ந்திருக்கும் இடங்களை சுற்றி பார்க்க எட்டு மணி நேரத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு செலவாகும். நான்கு பேருக்கு மேல் பெரிய காரில் செல்ல வேண்டுமென்றால் நான்காயிரம் முதல் ஐயாயிரம் வரை செலவாகும். மேலும் கல்வராயன் மலையில் தங்குவதற்கு வனத்துறை சார்பில் விடுதிகள் கட்டப்பட்டுள்ளன. இதில் ரூபாய் ஆயிரம், ஆயிரத்தி முன்னூறு மற்றும் இரண்டாயிரம் என மூன்று விதமான வகையில் வாடகை கட்டணம் உள்ளது. கல்வராயன் மலைக்கு செல்வதற்கு நுழைவு கட்டணம் கிடையாது என்பது சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகும். கல்வராயன் மலைக்கு சுற்றுலா செல்ல ஜூலை மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை வரை இதமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் இயற்கை காட்சிகள் ரம்மியமாக காட்சியளிப்பது சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இருக்கும்.